Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வந்துட்டு தம்ப்நெயிலில் பார்த்த மாதிரி ஒரு க்யூட்டான puff sleeve தான் பார்க்க போகிறோம். நான் அதுக்காக மெட்டீரியல் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ நான் லைனிங் வந்துட்டு ஸ்லீவ் நார்மல் ஸ்லீவ் எப்போவுமே கட் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அதை மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். என்னோடய ஸ்லீவ் லென்த் வந்துட்டு சிக்ஸ் தான். நான் இதில் செவன் இன்ச்சஸ் எடுத்திருக்கேன். கீழே மடித்து தைக்கிறதுக்கும் அதுக்கப்புறம் மேலே வந்து ஜாயின் பண்ணுறது, ஸ்லீவை ஜாயின் பண்ணுறதுக்காகவும் ஆஃப் இன்ச், கீழே மடித்து தைக்க ஆஃப் இன்ச். ஸோ நான் செவன் இன்ச்சஸ், எனக்கு அது போக எனக்கு சிக்ஸ் இன்ச்சஸ் தான் என்னோடய ஸ்லீவ் லென்த்து. இப்போ நான் வந்துட்டு இது மெயின் ஃபேப்ரிக்கில் வந்துட்டு கட் பண்ணலை. ஸோ மெயின் ஃபேப்ரிக் வந்து நார்மலாகவே எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு எனக்கு வந்து அதோட இப்போ பஃப் ஸ்லீவ்னால் நிறைய சைடில் மெட்டீரியல் தேவைப்படும் இல்லையா, ஸோ அதுக்காக நான் எக்ஸஸ் துணி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அது எல்லாத்தையும் ஜாயின் போட்டு கொண்டு வந்துக்கலாம். அதை வந்து சென்டரில் வந்துட்டு நம்மளுக்கு மெயின் ஃபேப்ரிக் இருக்கணும், சைடில் தான் அந்த எக்ஸஸ் ஃபேப்ரிக் வரணும். ஸோ நான் நாலாக கட் பண்ணியிருக்க எக்ஸஸ் ஃபேப்ரிக்கை ரெண்டு ஸ்லீவுக்குமே நான் வந்துட்டு ஜாயின் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்துட்டு இதில் தான் வந்துட்டு நம்ம ப்ளீட்டட் வைக்க போகிறோம். ஸோ வந்துட்டு நீங்கள் உங்கள் இன்ச் டேப் எடுத்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு ஒரு இன்ச்சை விட்டுட்டு தென் அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு கால் இன்ச் கால் இன்ச்சில் வந்து மார்க் பண்ணி நீங்கள் வந்து குட்டி குட்டி ப்ளீட்டாக வைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். நான் இப்போ வந்துட்டு குட்டி குட்டி ப்ளீட்டாக வைக்கிறதுக்கு உங்களுக்கு கால் இன்ச் கால் இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் வந்துட்டு மார்க் பண்ணி தான் ஸ்டிச் பண்ணணும் இல்லை, நீங்கள் கையிலே வந்துட்டு உங்களுக்கு நீங்களே வச்சுக்கலாம். குட்டி குட்டியாக வந்துட்டு மடித்து வச்சுக்கலாம். குட்டி குட்டி ஸ்லீவாக நான் வச்சுட்டேன். பார்த்தீங்கன்னா வந்துட்டு நான் ஊசி வச்சும் வந்துட்டு யூஸ் பண்ணி குட்டி குட்டியாக வச்சுருக்கேன். இந்த மாதிரியும் நீங்களும் ட்ரை பண்ணலாம். ஃபினிஷ் பண்ணும்போது அதே மாதிரி அந்த ஒரு இன்ச்சுக்கு மட்டும் துணியை ப்ளைனாக விட்டுட்டு ஃபினிஷ் பண்ணி விட்டுருங்க. இப்போ அதே மாதிரி மேலேயும் நீங்கள் வந்து ப்ளீட்டட் வைக்கணும். கீழே எப்படி நீங்கள் ஒன் இன்ச் விட்டு ப்ளீட்டடாக இருக்குனீங்களோ அதே மாதிரி சேமாக ஒன் இன்ச் விட்டுட்டு கீழே இருக்க ப்ளீட்டை வந்துட்டு மடிச்சிங்கன்னா மேலே வரும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் அப்படியே ப்ளீட் வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். கீழே எதை பார்த்து ஃபேஸ் பண்ணியிருக்கோ அதே மாதிரி இதே மேலே இருக்கணும். ஆப்போசிட் ஆப்போசிட் இருக்கக்கூடாது, சேமாக தான் இருக்கணும் உங்களுக்கு.
பார்த்திங்கன்னா ஒரு ஸ்லீவ்க்கு நான் ப்ளீட் ப்ளீட்டட் வந்துட்டு ரெடி பண்ணிட்டேன். அதே மாதிரி இன்னொரு ஸ்லீவுக்கும் ப்ளீட்டட் வந்து ரெடி பண்ணிக்கிறேன். இப்போ ரெண்டுமே ரெடி பண்ணியாச்சு. ஒரு அயன் பாக்ஸ் வச்சு நல்லா அயன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ அந்த ப்ளீட்டட்லாம் நல்லா வந்துட்டு ஒரு ஃபோல்டான மாதிரி இருக்கணும். ஸோ அதனால் நான் ரெண்டு ரெண்டு ஸ்லீவையுமே நல்லா ஒரு அயன் பாக்ஸ் வச்சு ஃபுல்லாக நான் அயன் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நீங்கள் வந்துட்டு உங்களோட லைனிங் இருக்குது இல்லைங்களா, ஸோ லைனிங்கை வந்துட்டு நீங்கள் நல்ல பக்கம் உங்களோட நல்ல பக்கத்தில் மேலே போட்டுட்டு லைனிங்கை நீங்கள் வந்து கீழே ஸ்லீவை மடித்து தைக்கிறதுக்காக, ஓகேங்களா. எனக்கு பார்ட்ரு வருது. ஸோ அதனால் நான் வந்துட்டு இப்படி மேலுக்கு அடித்து நான் உள்ளுக்கு திருப்பிக்கிறேன். நான் ஆஃப் இன்ச்சில் வந்துட்டு ஒரு ஸ்டிச் போட்டு அதை அப்படியே மடித்து எட்ஜு ஸ்டிச் போட்டுக்கிறேன். அது போட்டுட்டதுக்கப்புறமா நம்ம லைனிங் எப்போவுமே ஃபேஸ் பண்ணி அதை வந்துட்டு ஸ்டிச் போடுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி போடுங்க. மேலே போடும்போது அந்த ப்ளீட்டடை வந்து இழுக்காமல் அப்படியே மடித்தா மாதிரியே கையை வச்சு ப்ளேஸ் பண்ணி போடுங்க. இதுதான் நம்மளோட ஸ்லீவ். இதை நான் ஜாயின் பண்ணிட்டதுக்கப்புறம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. நீங்கள் ரெகுலர் ஸ்லீவ்ஸை விட இதை மாதிரி ஏதாவது ஒரு ப்ளவுஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள்.